வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம வெக்காமை அப்படிங்கிற அந்த 18வது அதிகாரத்தை நாம பார்க்கிறோம். இந்த 18வது அதிகாரத்துல ஒரே ஒரு குறள் நம்ம பார்த்திருக்கோம். இது ரெண்டாவது குறள் என்னன்னா, அவர் முதல்ல அது அதனால பேராசையினால என்ன விளைவு வரும்னு சொன்னவரு ஒரு நல்ல ஒரு மனிதனை பற்றி சொல்றார். அவன் எப்படிப்பட்டவன், அதாவது நடுநிலை தவறாத ஒரு மனிதன் அந்த நடுநிலையை தவற வேண்டிய ஒரு கட்டம் வந்து விட்டால் அதற்காக நாணக்கூடிய ஒருவனை பற்றி அவர் சொல்றார். முன்னால சொன்னது ஒரு பொது விதி மாதிரி அவர் சொன்னவர். இன்னைக்கு உடனே அவர் ஒரு நல்ல ஒரு ஆளு, அவன் நாம நடுநிலை தவறிட்டோம்னா என்னைக்கும் அதுல நாம தவறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்காக வெக்கப்படக்கூடிய ஒரு மனிதன், அவனை பத்தி அவரு சொல்றார். அந்த மனிதன் யார் அப்படின்னா, அந்த அந்த வார்த்தையினுடைய அந்த குறளினுடைய வார்த்தை அமைப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமா நமக்கு நல்லா புரியக்கூடிய முறையில இருக்கும். அது என்னன்னா, படு பயன் வெக்கி. சிலர் சில இடங்களுக்கு அடி போய்கிட்டே இருப்பாங்க. ஏய், இதுல இவ்வளவு நஞ்ச புத்திகள்ல இவ்வளவு நல்லா வளருமா, ஆத்து பாசகமா இப்படி வருமா, இதுல வந்துகிட்டு ஒரு 100 ஏக்கர் நமக்கு இருந்தா எப்படி இருக்கும், இதுல நமக்கு வேணுங்கயா, இதுல என்ன ஒன்னும் வழியா எவனையாவது ஒருத்தன் ஆட்டையை போட்டாது நம்ம இதுல ஒரு இடத்த பிடுங்கி நமக்கு வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு. இதுல இப்படி இருக்குமோப்பா, எவ்வளவு நல்லா இருக்கும். மக்கள் அதாவது என்னன்னு தெரியல, மக்களிடத்துல பேராசைங்கிற உணர்வு இந்த காலத்துல அந்த காலத்துல இருந்திருக்கு. திருவள்ளுவர் சொல்றாரு, ஆனா இப்ப வந்து எல்லாத்துக்கும் ஆசை, ஆசையோ ஆசை. அப்போ அவன் வந்து பார்க்கான், படு பயன் வெக்கி, இதுல எப்படி இருக்கும்பா. அதுக்கப்புறம் வந்துகிட்டு கடற்கரை பக்கத்துல அப்படியே போக பக்கம், இதுல ஒரு வீடு, இதுல ஒரு பிளாட்டு, இதுல வந்து ஒரு பிளாட்ல வந்து நமக்கு ஒரு இது இருந்தா எப்படி இருக்கும், எப்படியாவது ஒருத்தரை வந்து சர்க்கட்டி இது பண்ணணுமே, எப்படியாவது வந்து இதை செய்யணுமே அப்படின்ட்டு படு பயன் வெக்கி இதனுடைய அந்த சிறப்பு, அதனுடைய பயன்கள், அதுகளையெல்லாம் பார்த்து அதன் மேல் காதல் கொண்டு படுபயன் வெக்கி. அந்த அடுத்த அந்த வார்த்தையை பாருங்க, பழிப்படுவ செய்யார். எப்படி படுபயன் வெக்கி பழிப்படுவ செய்யார். அது அந்த வார்த்தையினுடைய அமைப்பு அந்த இரண்டு இதுலும் எப்படி அருமையா சேர்ந்துருவாங்க. படுபயன் வெக்கி பழிப்படுவ செய்யார். அவங்கதான் வந்து யாருன்னா நடுவன்மை நாணுபவர். நடுநிலைமைகள் இல்லாமல் போயிட்டுன்னா போச்சே, அந்த மாதிரி நிலைகள்லாம் வந்துடக்கூடாது, அப்படிலாம் நாம ஒரு காரியம் செய்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த நடுவன்மை, நடு நிலைமை இல்லாத அந்த தன்மைக்கு நாணுபவர்கள். படுபயன் வெக்கி பழி படுவ செய்யார். இவங்க வந்து அந்த நடுவன்மை நாணுபவர். இப்ப வந்து அந்த நடுவன்மை நாணுபவரை பற்றி சொல்லும் பொழுது சொல்ல அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து இப்படி இருக்க அப்படி இருக்க, எனக்கு அது கிடைச்சா நல்லா இருக்குமே, இப்படி நல்லா இருக்குமே, இந்த நம்ம என்ன டிவி சொட்டியில தான் போய்கிட்டு இருக்கோம், அதை புல்லட்ல வந்து போற மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, இல்லைன்னா இப்போ வந்து இப்போ பழைய வண்டி எஸ்டிலாம் போட்டிருக்காங்க, அவங்க ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு சொல்றாங்க, இப்போ புதுசு புதுசா வருது. ஆக அந்த நாம வந்து இந்த உலகத்துல வந்து அனுபவிக்கக்கூடிய பொருட்கள்லாம் புதுசு புதுசா நிறைய வருது.
அதுகளை எல்லாம் வந்து எல்லாரும் தூக்கணும்னு விரும்புறோம். இந்த தூக்கக்கூடிய கலாச்சாரம் இன்னைக்கு வந்து தலை தூக்கி நிக்குது. அன்னைக்கு உள்ளது வந்து ஏதோ நிலத்தோட போச்சு. இன்னைக்கு எல்லாமே போன மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த இதை வந்து அந்த தூக்கக்கூடிய கலாச்சாரத்துல மனிதன் தூக்கி அவர் விரும்புறது நிறைய. அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வீடு இருக்கணும், அப்படி வீடு இருக்கணும், கார் இருக்கணும், தோட்டம் இருக்கணும், துறவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இப்போ மக்கள் மத்தியில வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு அந்த பேராசைகள் உருவாயிடுச்சு. அது எது வந்தவன வருது பாருங்க. படுபயன் வெக்கி பழிப்படுவ, அந்த பழிப்படுவ பழியான காரியங்களை பழிப்படுவ செய்யார். அதை வந்து இல்லைன்னா வந்துக்கிட்டு செய்திரும். அது வந்து ஒரு நடுநிலை தவறாத மனிதனும் போது அவன் செய்யாம இருக்கான். அதை கொஞ்சம் கூட வந்து கவலையே படாதவன் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து அவன் செய்யறான். செய்து அந்த காரியங்கள்ல அவன் அதை எதை வேணும்னு நினைக்கிறானோ அதை அடையிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் செய்யறான். அதுக்கு அவன் எந்த எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அவன் போக தயார். எத்தனையோ பேர் இப்போ பாருங்க வந்துட்டு ஒரு மக்கள் மத்தியில பணங்களை வந்துக்கிட்டு சேமிப்பு திட்டம்னு பிடிக்கிறாங்க. எத்தனையோ கோடி, 100 கோடி, 150 கோடி, 500 கோடின்லாம் வந்துக்கிட்டு அந்த கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே போயிருந்தான். இவன் வந்து அந்த படு பையன் அதை வந்து விரும்புறான், பேராசையோடு இருக்கிறான். நம்ம இப்படி பணத்தை சேர்க்கணும், இதுதான்ப்பா வேற வழி. ஒரு 4 பேரை சேர்த்துக்கிறான், 4 பேருக்கு வந்துக்கிட்டு அளவுக்கு மீறி வந்து சம்பளம் கொடுக்கான். ஏய் 10,000 20,000 தாங்க, எனக்கு வெளியே வந்து வசூல் பண்ணி கொண்டு வாங்க, அதுல வந்து உங்களுக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அதுக்கு ஒரு கமிஷன் தாரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி படுபையன் வெக்கி அந்த பழிப்படுவ காரியங்களை வந்து திட்டங்களோட மனதுல அந்த திட்டங்களை வந்து வச்சு ஒன் ஃபைன் மார்னிங் வந்து கம்பெனி க்ளோஸ்ட்.
போய் எல்லாம் முடிஞ்சது, ஆளை காணோம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிருது. அப்போ இதுதான், இது யார் செய்ய மாட்டாங்கன்னு வள்ளுவர் சொல்றாருன்னா, அது வந்து நடுவன்மை நாணுபவர். ஒருத்தன் வந்து அந்த நாம நடுநிலை தவறக்கூடாதுன்னு அந்த தவறினால் அது அந்த தவறக்கூடியதற்கு வந்து வெட்கப்படுபவன் செய்ய மாட்டான். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் வந்து அதை சொல்றார். சரி, நாம ரெண்டாவது இது பார்த்துருக்கோம். அடுத்த அளவுள்ள குறள் என்னன்னு இன்னொரு சிறிது நேரத்துல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.